Hi friends, welcome back to Suguna homely kitchen. இப்போ நமக்கு மழைக்காலம் ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க. இந்த மாதிரி நேரத்தில் சளி, இருமல், காய்ச்சல் எல்லா தொந்தரவுமே வருங்க. அந்த மாதிரி நேரத்தில் நம்ம இந்த மாதிரி அஞ்சரை பெட்டியில் இருக்கிற பொருளே நம்ம ரெசிபியாக ரெடி பண்ணி சாப்பிட்டாவே போதுங்க, எந்த தொந்தரவுமே வராதுங்க. ஒரே நாளில் சரியாயிடுமான்னு கேட்டிங்கன்னா கிடையாதுங்க. நம்ம அடிக்கடி இந்த மாதிரி சாப்பாட்டில் சேர்த்துட்டு வரதுனால இந்த மாதிரி நேரத்தில் வந்து நம்மளுக்கு அந்த தொந்தரவெல்லாம் சீக்கிரமாக நம்மளுக்கு வந்து வராமல் இருக்கும். அதுக்கு வந்து ஒரு கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், 2 ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி விதை, 2 வரமிளகாய், 1 ஸ்பூன் அளவுக்கு அரிசி, இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ட்ரையாக வறுத்துக்கலாங்க. எண்ணெய் எதுவும் சேர்க்க வேண்டாங்க. அவ்வளோதாங்க, நல்லா வறுபட்டுடுச்சு. இது நல்லா சூடான பிறகு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பவுடராகவே அரைச்சி எடுத்துக்கலாங்க, தண்ணி விடக்கூடாது. இப்போ அதே கடாயில் தாளிப்புக்கு தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் ஹீட் ஆனதும் உளுந்து, கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே நல்லா தோல் உரித்து எடுத்துருக்கிற சின்ன வெங்காயம் 10லேருந்து ஒரு 15 சின்ன வெங்காயம், அது கூட ஒரு 100 கிராம் அளவுக்கு வெள்ளைப்பூண்டு. இதுக்கு வந்து வெள்ளைப்பூண்டு கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. இது ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா சாஃப்டாகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாங்க. ரொம்ப பொன்னிறமாக மாறணும்னு கிடையாதுங்க, சாஃப்டாகிற அளவுக்கு வதக்கினா போதும். இந்த மாதிரிலாம் இந்த மழை நேரத்துக்கு செஞ்சு கொடுத்தோம்னாக்கா தொண்டைக்கே இதமாக இருக்கும். அந்த மிளகெல்லாம் சேர்த்து இருக்கிறதுனால சளி தொந்தரவும் இருக்காதுங்க. இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, 2 வரமிளகாய் ரெண்டு ரெண்டாக பிச்சு சேர்த்துக்கலாங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்ட பிறகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து மசாலாவுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இதில் காரம் பார்த்திங்கனாக்கா மிளகுடைய காரம் தாங்க தூக்கலாக இருக்கணும். சும்மா கலருக்காக தான் தனி மிளகாய் தூள் சேர்க்குறோம். வேண்டாம்னா நீங்கள் இதை கூட ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. இது கூட 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்ட பிறகு ஒரு எலுமிச்சை அளவு புளியை வந்து நல்லா ஊற வச்சு கரைச்சி எடுத்துருக்குறேங்க. அது கூடவே இந்த பூண்டு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ மூடி போட்டு ஒரு 2-3 நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். நல்லா சலசலன்னு கொதிக்கும் போது தான் நம்ம வறுத்து எடுத்துருக்கிறோம் பாருங்கள், அந்த மசாலாவை வந்து அரைச்சி சேர்க்க போகிறோம். இப்போ பார்க்கும் போது கொஞ்சம் தண்ணியாக தாங்க இருக்கும். நம்ம இந்த மசாலாலாம் சேர்த்து நல்லா கொதிக்க விட்ட பிறகு கடைசியாக கெட்டியாகிடுங்க. உங்களுக்கு வந்து எந்த பதத்தில் வேணுமோ அந்த பதத்தில் வந்து நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா கொதி வரும்போது நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துருக்குறோம் பாருங்கள், மிளகு ஜீரகம்லாம் அதை சேர்த்துக்கலாங்க.
இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு இந்த குழம்பு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு வரும்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா கெட்டியான பதம் வர வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சு எடுத்து வச்சிட்டோம்னாக்கா 2-3 நாள் ஆனாலும் கெட்டு போகாதுங்க. எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்ட பிறகு திரும்பவும் மூடி போட்டு நல்லா அந்த மசாலாவுடைய காரெல்லாம் அந்த வெள்ளை பூண்டு வெங்காயத்தெல்லாம் நல்லா சேர்ந்து கொதித்து நல்லா வெந்து அந்த புளி தண்ணியெலாம் நல்லா வத்திருங்க. நல்லா ஒரு கெட்டியான பதத்துக்கு வந்துடும். நம்ம அந்த புளித்தொக்கு அப்புறம் இந்த வத்த குழம்புலாம் செஞ்சோம்னா ஒரு பதத்துக்கு வரும் பாருங்கள். அந்த பதம் வந்தோடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. கடைசியாக இது கூடவே கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளுக்கு வெள்ளை பூண்டு குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் நல்லா வத்த விட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணிட்டீங்கன்னா 2-3 நாள் ஆனாலும் கெட்டு போகாதுங்க. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு மழை காலத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு வெள்ளை பூண்டு குழம்பு ரெடி ஆகிடுச்சு. கடைசியாக கொத்தமல்லி இலை தூவி பரிமாறிக்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.